ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 689.
தாமா தாமா என துவங்கும் திருச்செங்கோடு திருப்புகழ், ராகம் நீலாம்பரி, தாளம் ஆதி.
தாமா தாமா தாரா தார தரணீஷ தாமா தாமா தாரா தார தரணீஷ தானாஷாரோ பாபா பாபு நாஷா பாஷ தபராத தானாஷாரோ பாபா பாபு நாஷா பாஷ தபராத யாம யாம தேசாரூட யாராயாவத்தெனதாவி தேசாரூட யாராயாவத்தெனதாவி யாம காவாய் தீயே நீவ யாதேயே மத்துகலாமோ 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 காம காம தீன நீன காவாய் காட கிரியாய் காம காம தீனா நீன காவாய் காட கிரியாய் கங்காள லீல பாலனிவ காமமோத கனமான கங்காள லீல பாலனிவ காமமோத கனமான தேமா தேமா காமி பாகி தேச தேச தவரோது தவரோது சேவேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே யாமா யாமா தேசாரூட யாராயாவத்தெனதாவி யாராயாவத்தெனதாவி காவத்தியே நீர்வாயாதே துகளாமோ காவத்தியே நீர்வாயாதே துகளாமோ சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே.
பாடல் எண் 689. தாமா தாமா லாபா என துவங்கும் திருச்செங்கோட்டு திருப்புகழ். தாமா தாமா லாபா லோகாதாரா தாரத் தரணீசா. தாமா மாலை உடையவனே, தாமா லாபா சுக சம்பாஷணை உள்ளவனே, லோகாதாரா உலகுக்கு ஆதாரமாக உள்ளவனே, தார தரணீசா தாரம் தரணி ஈசா நீர் மண் ஆகிய பஞ்சபூதங்களுக்கு ஈசனே, தானா சாரோ பாவா பாவோ நாசா பாசத் தபராத. தானா சாரோ தானம் கொடையளிக்கும் ஆச்சார ஒழுக்கமுள்ளவர்களால் பாவா தியானிக்கப்படுபவனே, பாவோ நாசா பாவத்தை நாசம் செய்பவனே, பாசத்து அபராத பாசங்களிலே பற்று வைத்ததின் அபராதமாக யாமா யாமா தேசாரூட ஆராயாவத்தெனதாவி. யாமம் என்றால் தெற்கு, யாமா யாமா தேசார் தெற்கிலுள்ள யமபுரியோரிடையே ஆராயாது ஆபத்து எனது ஆவி ஆராய்ச்சி இல்லாமல் ஆபத்து நிலையிலே என்னுடைய உயிர் யாமா காவாய் தீயேன் நீர்வாயாதே ஈமத்துகலாமோ. ஆமா என்பதை யாமா என்கிறார். யாமா காவாய் யமபுரியோர்களிடையே என்னுடைய உயிர் சேர்தலாகுமா காத்தருளுக. தீயேன் பொல்லேன் ஆகிய நான் நீர்வாயாதே நற்குணம் வாய்க்காமல் ஈமத்துகலாமோ சுடுகாட்டி தாவிச் சேர்தல் நன்றா. காமா காமாதீனா நீ நாகவாய் காளகிரியாய். காமா அன்பனே, காமாதீனா காம ஆதீனா அன்பர்கள் இச்சிப்பதை அளிக்கும் சுதந்திரம் உடையவனே, நீணா காவாய் காளகிரியாய் நீள் நாகவாய் காளகிரியாய்.
நீண்ட பெரிய நாகவாய் பாம்புருவம் வாய்ந்துள்ள காளகிரியாய் நாகமலையிலே விற்றிருப்பவனே. கங்காளா லீலா பாலா நீபா காமா மோத கனமானேன். கங்காளா லீலா பாலா எலும்பு மாலையை விளையாட்டாக அணிந்துள்ள ஈசனது பாலனே குமாரனே, நீபா கடப்ப மாலை அணிந்தவனே, காமா மோத காம ஆமோத மிகுந்த விருப்பமுள்ள கனமானின் பெருமை பொருந்திய மானின் வள்ளிநாயகி கொடுத்த தேமார் தேமா காமி பாகி தேசா தேசத்தவர் போதும். தேமார் தேமா காமி தேம் ஆர் தே மா காமி தேன் கலந்த இனிய தெனிமாவில் விருப்பமுடையவனே, பாகி தகுதி உடையவனே, தேசா தேசு ஒளி உடையவனே, தேசத்தவர் போதும் உலகத்தோர் போத்துகின்ற சேயே வேளே பூவே கோவே தேவே தேவப்பெருமாளே. சேயே வேளே பூவே அழகும் பொலிவும் வாய்ந்தவனே, கோவே தலைவனே, தேவே தேவனே, தேவப்பெருமாளே தேவர்தம் பெருமாளே, தெற்கிலுள்ள யமபுரியோரிடையே ஆராய்ச்சி இல்லாமல் ஆபத்து நிலையிலே என்னுடைய உயிர் சேர்தல் ஆகுமா? காத்தருளுக. பொல்லேனாகிய நான் நற்குணம் வாய்க்காமல் சுடுகாட்டி தாவிச் சேர்தல் நன்றா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண.